டேய்,
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல.
கொஞ்ச நேரத்தில் நம்ம டிஜே கண்ணெலாம் கலங்க வச்சுட்டாரு. எஸ், நம்ம jayam ravi அவர்களுடைய அண்ணன் அண்ட் இயக்குனர் ராஜா சார் தான் இங்க இருக்காங்க. ஸோ அவருக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல்.
Thank you so much for coming here.
Thank you thank you thank you.
So நான் நிறைய சொல்லவே வேண்டாம். அவரோட வெற்றிக்கு பின்னாடி வந்து எப்படி இருக்கிறீங்கன்றது இங்கே தெரியுது. ஒரு ஷோக்கு இவ்வளோ டெடிகேட்டிவாக அக்காவும் அண்ணனும் வந்திருக்கீங்கன்றப்ப எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது அவர் கண்டிப்பாக அது ஹாப்பியாக இருந்திருக்கும். தனி ஒருவன் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அண்ட் அதில் ஒரு பெரிய ஒரு வெற்றியாக இருந்தது. சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலிக்கே ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ அதை பற்றி ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லிட்டு நம்ம அடுத்துக்கு போகலாம்.
இல்லை வந்து மரியாதை தரது ரவி வந்து ஒரு தனி பேர் இருக்குது. மரியாதை அடுத்தவங்க தர்றதில் அவன் சொல்லுவான், நான் வந்து ஏதோ நல்ல படங்கள் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருப்பான்.
ஆ
பட் அவன் கூட நானும் டேரக்டராக வளர்ந்தேன். அதுக்கு வந்து எனக்கு ஒரு ஹீரோவாக ஒரு உருவமாக வந்து தனி ஒருவன்கிற வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரத்துக்கு ரெண்டு பேருமே எல்போர்டாக இருந்து ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துக்கிட்டு அந்த ஒரு பெரிய ப்ராசஸ் அது.
ம்
ஸோ அது எல்லாத்தோடைய பலன் தான் வந்து தனி ஒருவன். மோர் தேன் அது ரவிக்கு ஒரு முக்கியமான படங்கிறத விட எனக்கு ஒரு முக்கியமான படம் செய்கிறதுக்கு ரவி உதவியாக இருந்தாங்கிறது தான் நான் எப்பவுமே நினைக்கிறது.
அடடா அடடா அடடா.
அதை.
இல்லை, உதவிங்கிறத தாண்டி இது ஒருவேளை ரிவெஞ்சா இருக்கும் அப்படின்னு எனக்கு யோசிக்க தோணுது. ஏன்னா முன்னாடி உங்களை வச்சு அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காராம் அப்படிலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து ஒரு அட்ராசிட்டி பண்ணியிருக்கிறாரா நம்ம.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷார்ட் ஃபிலிம்ங்கிற பேர்ல ரொம்ப டார்ச்சர் பண்ணாராமே.
என் நடிக்க கூப்பிட்டான் என்ன, கதை சொல்கிறா அப்படின்னு சொன்னேன்.
ம்,
ம்
படத்தை நீ வரவே மாட்டேன், உனக்கு பதிலாக கேமரா இருக்குன்னு சொன்னான். இது ரொம்ப புதுசாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஷாட்டில் மட்டும் வருவேன்னு சொன்னேன். அது எப்பட்றா அப்படின்னா அது வந்து ஒரு டெட் டெட் பாடியாக வருவேன் அப்படின்னா
ம்
வாய்ஸ் ஃபுல்லாக அவரது தாங்க வரும்,
வழி இன்னும் வாங்கலை.
அவ்வளோதான், கேமரா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்.
ஏமாத்துறாரு. வாய்ஸ் பேக்ட்ராப்ல அவர் வாய்ஸ் தான் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ,
ஓகே, ஸோ.
ஆனால் அதில் நல்லா அடிச்சேன் நான்.
நீ அண்ணா டெட் பாடியா நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்ண்ணா.
கொஞ்சம் ஆமாம் கொஞ்சம் கண்ணு திறந்துக்கிட்டு.
ஆ?
நடிக்கவா நடிக்கவான்ட்டு கூப்பிட்டு கடைசி இதுக்கு தானா அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.